சகோதரர்களே, ஷியாக்கள் என்பவர்கள் இஸ்லாமிய போர்வையிலே இருக்கக்கூடிய யூதர்கள். சுருக்கமாக தெரிந்து கொள்ளுங்கள், சுருக்கமான வசனம் இது. யாராவது இந்த வசனத்திலே தவறுகின்றால் என்னிடத்திலே எப்பொழுதும் எங்க இடத்திலும் பேசலாம். சகோதரர்களே, ஈரான், அதாவது இந்த விஷயம் ஈரான், இந்த ஈரானிலே இருக்கக்கூடிய இந்த ஷியாக்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் இஸ்லாத்தின் போர்வையிலே இருக்கக்கூடிய யூதர்கள் என்பதில் எல்லின் முனை அளவிலும் சந்தேகம் கிடையாது. சகோதரர்களே, யூதர்களால் இவர்கள் உருவாக்கப்பட்டார்கள், யூதர்களால் தான் இவர்கள் உருவாக்கப்பட்டார் என்று ஏராளமான ஆதாரம் இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் அவர்களே தங்களுக்கு சாட்சியாகவும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த குழுவினால் இந்த இஸ்லாமிய சமுதாயம் பட்ட அநியாயங்கள், இரத்த கரைகள், வரலாறுகள், கண்ணீர் வடிக்கக்கூடிய வரலாறுகள் இன்று வரைக்கும், இன்றைய நாள் வரைக்கும் அந்த அநியாயம் நடந்து கொண்டிருக்கிறது. சகோதரர்களே, ஒரு முஸ்லிம், அதாவது ஒரு யகூதி வந்து நீங்கள் வந்து உங்கள் உடம்பை குத்திக் கொள்ளுங்கள், தலையை அடித்துக் கொள்ளுங்கள், உங்கள் ரத்தம் வடிய வேண்டும் என்று சொன்னால் என்ன சொல்லுவோம்? எதிராக பேசியிருப்போம். ஆனால் யகூதிகள் என்ன யோசிக்கிறார்கள்? இபாதத்தின் பேரால் இவர்களை இவர்கள் அடித்து சாக வேண்டும். என்னது? ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ஞாபக தினம், ஆசுரா பத்தாம் நாள், குழந்தைகளுக்கு அடிக்கிறார்கள், ரத்தம் வடிகிறது, நெஞ்சு கடிக்கிறார்கள், ரத்தம் வடிகிறது, கத்துகிறார்கள் பைத்தியக்காரர்கள் போன்று. ரத்தம் வடிந்து அப்படியே வெள்ளை ஆடைகளாம் சிவப்பாக கிடக்கிறது. இபாதத்துடைய பேரால் யூதர்களுக்கு மிகவும் இலகுவான விஷயம். சகோதரர்களே, இது போன்று நிறைய கொள்கைகள் உருவாக்கிட்டு போனார்கள். இது யூதர்களுடைய ஒரு முழுமையான திட்டம். இவர்களிடத்திலே, ஷியாக்களிடத்திலே, அந்த அந்த குரூப்பிடத்திலே ஒரு நம்பிக்கை இருக்கிறது. பதினோரு இமாம்கள், பதினோரு இமாம்கள் இந்த உலகத்தை ஆட்சி செய்வார்களாம். இப்பொழுது பதினோரு, பன்னெண்டு இமாம்கள், பதினோரு இமாம்கள் இறந்து விட்டார்கள். ஒரு இமாம் வர இருக்கிறார், அல் காயிம் பில்லா என்பவர் வர இருக்கிறார். அவர்தான் மஹதி. அவர் வருவார். அவர் வர இருப்பதாக நம்புகிறார்கள். அவர்கள் வந்தால் அல்லாஹ் தாலா அவரை பார்த்து எப்படி தெரியுமா கூப்பிடுவானாம்? பிஸ்மிஹில் இப்ரானி. அதாவது அவர் ஒரு ஹீப்ரு மொழியிலே அல்லாஹ் தாலா கூப்பிடுவான். அவர் அவருடைய பேர் ஹீப்ரு மொழியா. ஹீப்ரு மொழி யாருடைய மொழி? யூதர்களுடைய மொழி. அவர்களது நூலிலே வருகின்ற விஷயம் இது. அந்த மொழியில அல்லாஹ் அவரது பேரை கூப்பிடுவானா. கூப்பிடு மட்டுமல்ல, யஹ்குமு பி ஹுக்மி ஆலி தாவூத், தாவூதுடைய குடும்பத்துடைய சட்டங்களை நடைமுறைப்படுத்துவார். அதே போன்று யஅதி பி ஹுக்மின் ஜதீத் வ பி கிதாபின் ஜதீத், புதிய வேதத்தை நடைமுறைப்படுத்துவார், புதிய சட்டத்தை இந்த உலகத்திலே நடைமுறைப்படுத்துவார். மக்கா மதீனாவை உடை தெரிவார். அவர்களது நூலிலே மக்கா மதீனாவை உடைத்து எறிவார். அரபுகளிலே நூற்றுக்கு தொண்ணூறு வீதமானவர்களை கொலை செய்வார். அவர்களை அவர்களது நூலிலே எழுதுகிறார்கள். அவர்களை பார்த்துவிட்டு அண்டையில் இருப்பவர் நினைப்பார்களாம், மாஹாதா மின் உம்மத்தி முஹம்மத், இவர் முகம்மதுடைய குடும்பத்திலே உள்ளவர் அல்ல, வலவுக்கான மின்கும் ல ரஹிம, அப்படி உள்ளவராக இருந்தால் இரக்கம் காட்டியிருப்பார். லி கத்ரத்தி மா யக்துல், அவர் கொல்லுகின்ற கொலைகளை பார்த்து விட்டு சொல்லுவார்களாம். இப்படி ஒரு மகதியை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அண்மையில ஈராக்கிலே நஜிஃபிலே ஒரு அறிக்கை விட்டார்கள், விபச்சாரம் செய்யுங்கள், களவெடுங்கள், கொள்ளையடியுங்கள் ஹவுசாலிருந்து. என்ன அறிக்கை? அப்படி செய்தால் தான் கூடுதலான பித்னாக்கள் நடக்கின்ற நேரத்தில் தான் மகதி அவசரமாக வருவார். கூடுதலாக பித்னாக்கள் நடந்தால் தான் மகதி அவசரமாக வருவார். சிர்தாப் சாமுரா இடத்தில் வருவதாக எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்.
You have Six billion idol worshippers who makes God angry every second of their life. Indian, Chinese, Japanese, uh, Tibet, Nepal, uh, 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 Thailand, uh, so many. India alone is five hundred million. China is two billion. Uh, so many, two billion Christians, which are idol worshippers. Between Chinese, Indian, Hindus, Buddhists, and Christian, at least six, six and a half billion people are idol worshippers that according to the Torah do not have the right to live. Idol worshipper goy, it's death penalty. Not only Jews. Even a goy who bow down to an idol, who, be- who believe in J C, deserve death penalty.
يكون واحد من الأبالسة يكون حاضر في وقت ولادة المولود، لابد. فإن علم الله أنه من شيعتنا، إن علم الله أن هذا المولود من شيعتنا، حجبه من ذلك الشيطان. الله يحجبه من ذلك الشيطان، فلا يتمكن الشيطان من أن يطعن فيه أو يؤذيه. وإن لم يكن من شيعتنا، أثبت الشيطان إصبعه السبابة في دبره فكان مأبونا. فإن كان امرأة، هذا المولود لم يكن ذكرا، فإن كان امرأة أثبت في فرجها، وضع إصبعه السبابة في فرجها فكانت فاجرة.